நான் இன்னைக்கு வெள்ளியங்கிரி மலை ஏற ட்ரை பண்ணி பாதியிலே ஏற முடியாமல் கைவிட்டு கீழே இறங்கிட்டேன். இது வரைக்கும் நம்ம எல்லாருமே வெள்ளியங்கிரி மலை சக்ஸஸ்ஃபுல்லாக ஏறி இறங்கினவங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் நான் இந்த வீடியோ எதுக்காக மேக் பண்ணிருக்கேன்னா, ஒரு அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது தான். என்ன தான் நம்ம மனசில் சக்தி இருந்தாலும், நம்மளால் ஏறிடுவோம் நம்பிக்கை இருந்தாலுமே, ஒரு சில ஃபேக்டர்ஸ் காரணமாக நம்மளால் ஏற முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்மளோட உடல்நிலையை கருத்தில் கொண்டு சரியான ஒரு முடிவெடுத்து நம்ம பின்வாங்கிட்டோன்னா நம்மளோட உயிரை காப்பாற்றிக்கலாம். அடுத்த முறை நல்ல பயிற்சியெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கு தயாராகிட்டு அடுத்த வருஷம் நம்ம மலை ஏற முடியும். இந்த முறை நான் ஏற முடியாத காரணம் என்னென்னா, ஃபஸ்ட்டு காரணம் பார்த்தீங்கன்னா என்னோட உடல் எடை. அதே மாதிரி நாங்கள் ஆரம்பித்த நேரம் வந்து அதிகாலை, வீடியோ நல்லா வரணுன்ற ஒரே காரணத்துக்காக அதிகாலை 5 மணிக்கு நாங்கள் ஆரம்பித்தோம். இரவு முழுக்க தூக்கம் இல்லாததுனால என்னால் முதல் மலையை கூட முழுசாக ஏற முடியல. மலை ஏறுறதுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு மாதமாச்சு வாக்கிங், ஜாகிங் எல்லாம் படிப்படியாக பண்ணி உடம்பை தயார்படுத்தி வச்சுக்கணும். நான் இதை எதுவுமே செய்யலை. அதனால இது ரொம்ப ரொம்ப எனக்கு சிரமமாக இருந்துச்சு. என்னோட உடல்நலம் சரியில்லாதனால நான் மலையேற்றத்தை பாதியில் விட்டுட்டு திரும்பி வந்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் பண்ணது சரியாக தப்பாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மூலியமாக ஒரு உயிரை கூட நம்மளால் காப்பாற்ற முடியும்.